Welcome to Mariam Enterprises. இது கடை இல்ல, கடல். கடல் எப்படின்னா வந்து ஹோல்சேலுக்கு தலை சிறந்தது மரியம் என்டர்பிரைசஸ். அதனால தான் இப்ப அந்த கடைக்கு வந்திருக்கீங்க. என்னென்ன இருக்குன்னு நான் லேட்டா சொல்றது. எங்க இருக்கு நான் கடை வந்து தென்னூர் உக்கரகாலை. இப்ப எப்படின்னா வந்து திருச்சியில மைய புள்ளி தான் எங்க நாங்களே திருச்சியில எங்க இருக்கோமோ வந்து தென்னூர் உக்கரகாளியம்மன் கோயில் வந்து கொஞ்ச தூரம் வாக் ஆஃப் டிஸ்டன்ஸ் கண்ணதாசன் சாலை திரும்பும். கண்ணதாசன் சாலையில உள்ள வந்தீங்கன்னா மூணாவது ரைட்டு மரியம் அங்க போர்டு வச்சிருப்போம். செல்லு வழிக்குள்ள நீங்க கடைக்குள்ள வாங்க, வந்துட்டு நீங்க வாங்காம போகவே மாட்டீங்க. எல்லா பொருளும் சீப் ரேட்டு, அதுவும் மேக்சிமம் எல்லாம் ஹோல்சேல் ரேட் தான். யாரும் தர முடியாது. அங்க தரேன் இங்க தரேன் சொல்லுவாங்க. எல்லாம் போய் நான் தரதான் உண்மை, இது நிஜம். வாங்க உள்ள போலாம். என்ன இருக்கு நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். ஆனா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு 2850 ரூபாயில இருந்து நம்மள ஹை குவாலிட்டின 85 95 வரைக்கும் டிவி இருக்கு. எல்லாம் கம்மி ரேட் தான், ஹோல்சேல் ரேட்ல தரேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 24 இன்ச்சுனே. இது 24 இன்ச்சு உங்களுக்கு ஸ்டார்டிங் பாட்டு பாத்தீங்கன்னா வந்து 4350 ரூபாய்க்கு தரேன். 4300 ஃபுல் ஹெச்டி டிவி. இது ஃபுல் ஹெச்டி டிவி நல்லா இருக்கும். பென்ட்ரைவ் போட்டுக்கலாம், இது போல எல்லாமே உண்டு. இதுல இதை விட்டீங்கன்னா 32 32ல பாத்தீங்கன்னா நார்மல் இருக்கு, ஸ்மார்ட் இருக்கு, ஆண்ட்ராய்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா 5500ல இருந்து 8500 வரைக்கும் இருக்குண்ணே. நம்மகிட்ட 5500 8500. இது என்ன வேரிட்னா நிறைய இருக்கு. 2K இருக்கு, 4K இருக்கு, ஐபிஎஸ் பேனல் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, அடிச்சா கூட ஒன்றாவது ஐபிஎஸ் பேனல். இது ஐபிஎஸ் பேனல் கிடையாது. சரி, ஐபிஎஸ் பேனல் 2G plan நல்லா இருக்கும் டிவி. இதை விட்டீங்கன்னா 40 இருக்குண்ணே. 40னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம்ல இருக்கு, ஃப்ரேம்லெஸ் இருக்குண்ணே. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9850ல இருந்து 12,500 வரைக்கும் இருக்கு 40. அதை விட்டீங்கன்னா 40 இருக்கு, 40 இருக்கு, 43 இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கம்மி 12,500ல இருந்து 15,500 வரைக்கும் இருக்குண்ணே உங்களுக்கு. அதுலயும் 2K 4K எல்லாமே இருக்குண்ணே. ஹை குவாலிட்டி தான், எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. இதுக்கப்புறம் 50 இருக்குண்ணே. 50 நாற்பதா யாரும் தரா ரேட்ல 18,500 ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு தான். ஸ்டார்டிங் ரேட்டு 18,500 இருந்து 23,500 வரைக்கும் இருக்குண்ணே. இதை விட்டு எடுத்தீங்கன்னா 60 55 55 இது. ஆனா இதுல 65 பாக்ஸ் போட்டிருக்கோம், 55 இருக்கும். இது 55 போட்டிருக்கோம், 50 தானே இருக்கும். ஆனா சில பேர் 55னே சொல்லி விற்பாங்க. அதெல்லாம் போய் 55னா இருந்தா 50 தான் உள்ள இருக்கும். இல்ல 65 பாக்ஸ் போட்டிருக்கும், ஆனா 55 தான் டிவி இருக்கும் அக்யூரேட்டா. இது ஸ்டார்டிங் ரேட்டு உங்களுக்கு வந்து நான் வந்து 27,500ல இருந்து தரேன். 27,500 32,000 வரையும் இருக்குண்ணே. குவாலிட்டிகள் மாறின 2K 4K தான் சொன்னல, ஏகப்பட்ட குவாலிட்டிகள். யாரும் தரா ரேட்டு தரேன். எப்ப சப்போஸ் உங்களுக்கு ஹோல்சேலா எடுத்து பண்றேன், நான் கடை வச்சு பண்றேன்னு சொன்னா உங்களுக்கு அதுவும் தரேன். அதுவும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல தரேன். அதை விட ரொம்ப கம்மியா தரேன். நீங்க எங்க கான்டாக்ட் பண்ணலாம். எப்ப வேணாலும் ஹோல்சேல் ரேட் தான் எல்லாமே. அண்ணே நம்ம ஹோல்சேல் ரேட்ல சரிங்களா. நம்மள்ட்ட வாரண்டி இருக்குண்ணே. வாரண்டினா வேற ரேட் இருக்குண்ணே. வாரண்டிங்கிறப்ப ஒரு ரேட்ல 1 இயர் போர்டு வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட ஒண்ணு சரிங்களா. வாரண்டினா இப்ப இந்த டிவி நான் கொடுப்பேன். வாரண்டினா 1000 ரூபாய் எக்ஸ்ட்ராண்ணே. 1 இயர் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டியே கொடுத்துருவேன் சரிங்களா. இதே டிவி தான் மக்கள் வேற இடத்துல வாங்கி அது இதுன்னு சொல்லி விற்கிறாங்க. அதெல்லாம் எல்லாமே பொய். அப்படின்னா எதுவுமே கிடையாது. நான் வந்து ஹோல்சேல் ரேட்ல தரேன். மக்களே உசார் உசார் உசார், நல்லா கவனிச்சு வாங்க, பார்த்து வாங்க, எல்லாம் வாங்க. நான் கொடுக்குற ரேட்டு வேற எங்கேயுமே தர மாட்டாங்க. பார்த்து வாங்க, கவனிச்சு வாங்க.
அண்ணே, இது சம்மர் ஆஃபர் 3. இந்த ஆஃபர் எங்கேயுமே கிடைக்காது. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அண்ணே, நான் 43 பாக்ஸ்ல போட்டுருக்கு. ஆனா 40 இன்ச்சா டிவி இருக்கும். அக்யூரேட்டா இருக்கும். சில பேர் 43 சொல்லிருப்பாங்க, அதெல்லாம் கிடையாது. 40 இன்ச் தான் டிவி இருக்கும். ஆனா பொய்யே பேசி வியாபாரமே கிடையாது, எப்பயுமே உண்மைதான். 40 இன்ச்சு டிவி ஒண்ணு, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு ஸ்டாண்டு, அம்பர்லா கொடனே. இது கொடை மாத்தன்னு சொல்லிட்டு முடிங்க பாருங்க. கொடை வெயிலுக்கு ஏத்த குடை, சரிங்கண்ணே. குடை ஒண்ணு. இதோட வந்து 18 லிட்டர் ஏர் கூலர்ண்ணே. 18 லிட்டர் நீங்க வெளியே போய் எடுத்தீங்கன்னா 5500 ரூபா வரும் அந்த ஏர் கூலர். ஆனா நாங்க கம்மியா தரோம். ஒரு 18 லிட்டர் ஏர் கூலர். சரி, ஏர் கூலர் வேணாம், டேபிள் ஃபேன் வேணாம், மேல சீலிங் ஃபேனா போடுங்கன்னு சொல்லி சீலிங் ஃபேனு சேர்த்து தரேன். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எவ்வளவு தரேன்னா உங்களுக்காக 15,500 ரூபா. சரி, அப்போ எனக்கு சீலிங் ஃபேன் வேணா, டேபிள் ஃபேன் வேணும் கொடுங்கன்னு சொன்னா கூட டேபிள் ஃபேனும் தரேன். அது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 15,500 ரூபாய் தரேன். யாரு தர முடியாது, சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க யூடியூபர் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இந்த ரேட்டுக்கு தரேன். ஓகேவாண்ணே? இந்த காம்போ யாரு இருந்தாலும் வெயிலுக்கு ஏத்த காம்போனே உங்களுக்காக தரேன். என்ன தரேன்னா 24 இன்ச் டிவி ஒண்ணு, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு ஸ்டாண்டு, வெயிலுக்கு தேவை என்ன கொடை, அந்த கொடையும் தரேன். அதெல்லாம் உங்களுக்கு டவர் ஃபேன், இது எல்லாமே சேர்த்துனேன். ஆனா என்னென்ன டேப்லெட் மாதிரி இருக்கு, இதை போய் கொடுக்குறீங்களா? இது கொடை டேப்லெட் இல்லைன்னா இது கொடை. பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க. யாரும் தராத விலைக்கு தருகிறேன், பாத்துக்கங்க. இது எல்லா பொருளும் சேர்த்து உங்களுக்கு 7,000 ரூபாய்க்கு தரேன். சம்மர் ஆஃபர் 7,000 ரூபாய். எப்ப வேணா வாங்க, சீக்கிரம் வாங்க, அள்ளிட்டு போலாம். இந்த காம்போ கிடைக்காது. நீங்க கால்குலேஷன் பண்ணா கூட இந்த ரேட் வர முடியாது. டிவியே கிட்டத்தட்ட 6 ரூபா வரும். டிவியே 6 ரூபா வரும். இது ஒரு என்ன 3000 ரூபா வரும். எல்லாமே ரேட் அதிகம் உங்களுக்கு. ஆனா பாத்தீங்கன்னா 24 இன்ச்சு டிவி ஒண்ணு, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு ஸ்டாண்டு, ஒரு கொடை, ஒரு டவர் ஃபேன், இது எல்லாமே சேர்த்து 7,000 ரூபாய்க்கு தரேன் உங்களுக்கு. இந்த காம்போ வெயில் ரொம்ப அடிக்கல, மக்கள்னால தாவல, மக்களுக்காக இந்த ஆஃபர். மக்கள் நல்லா தான் நம்ம நல்லா இருக்க முடியும், சரிங்கண்ணே. மக்களுக்காக இந்த ஆஃபர் என்ன தரணுமாங்க, யாரும் தர மாட்டாங்க, எல்லாம் தர மாட்டாங்க, நான் உங்களுக்காக தரேன். ஒரு 32 ஆண்ட்ராய்டு டிவினா, ஆண்ட்ராய்டு நார்மல் டிவி இல்ல, ஆண்ட்ராய்டு டிவி, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு ஸ்டாண்டு, ஒரு டேப்லெட் கூட. இது வெயிலுக்கு டேப்லெட் கூட, இந்த கொடை ஒண்ணு. அண்ணே 12 லிட்டர் ஏர் கூலர், ஏர் கூலர்னா ஐஸ் கியூப் போட்டுக்கலாம், தண்ணி ஊற்றுக்கலாம், எல்லாம் ஏர் கூலரு, ஒரு டேபிள் ஃபேனு, இது எல்லாமே சேர்த்து உங்க யூடியூபருக்காக நானும் தரேன், வேற யாருக்கும் தரல, உங்க யூடியூபருக்காக தரேன். வெறும் 11,500 ரூபாய்க்கு தரேன். வெறும் 11,500 ரூபாய். நீங்க கால்குலேஷன் பண்ணா கூட இந்த ரேட்டு வாங்க முடியாது. வெறும் 11,500 ரூபாய் கேட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, வேகமா அள்ளிட்டு போங்க. எல்லாமே வெயிலுக்காக மக்களுக்காக உங்க யூடியூபர் பேர் சொன்னா 11,500 ரூபாய்க்கு தரேன். சீக்கிரம் வர சொல்லுங்க. வந்துட்டேன். அண்ணே, அடுத்த காம்போ 4 காம்போ. இந்த காம்போ யாரும் தர மாட்டாங்க, எப்பயுமே கிடையாது, எங்கேயும் கிடைக்காது. நான் தரேன் இந்த காம்போ. என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 46 இன்ச்சுன்னு போட்டுப்பாங்க. நான் 43 இன்ச்சு அக்யூ டிவி, ஆண்ட்ராய்டு டிவின்னு, சரியாண்ணே. ஆண்ட்ராய்டு டிவி ஒன்னு, ஒரு ஸ்டெப்லைசர், ஒரு ஸ்டாண்டு, ஒரு சீலிங் ஃபேனு. அண்ணே 55 லிட்டரு ஏர் கூலர்னே, 55 லிட்டர் ஏர் கூலர். இந்த வாட்டர் பாட்டில் பயன் சொல்லுவாங்க, இது வாட்டர் பாட்டில் இல்ல, குடை குடை குடை. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எவ்வளவு கம்மியா இருக்கணும் அவ்வளவு தானே. நீங்க இப்ப போய் தனியா வாங்கினாவே இது வந்து 8,500 ரூபாண்ணே, 8,500 ரூபா வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவியே கிட்டத்தட்ட 16,500 ரூபா வரும். ஒரு ஃபேன் எடுத்தீங்கன்னா 1,500 ரூபா வரும். ஒரு ஃபேன் எடுத்தீங்கன்னா 1,500 ரூபா வரும். ஸ்டெபிளைசர் எடுத்தீங்கன்னா 800 ரூபா வரும். ஒரு ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா 300 ரூபா வரும். எல்லாமே நீங்க கால்குலேட் பண்ணா 30,000 ரூபா வரும். நான் வெறும் 20,000 ரூபாய்க்கு தரேன். எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது, எப்படியும் கிடைக்காது. நீங்க யார்கிட்ட வேணா போங்க, இந்த ரேட்டுக்கு தராங்க பாருங்க. வெறும் 20,000 ரூபாய்க்கு தரேன். ஒரு ரூபா வெறும் 20,000 20,000 வாங்க, அள்ளிட்டு போங்க. உடனே இருக்கு இந்த காம்போ, எப்ப வேணா வாங்க. அண்ணே ஃப்ரிட்ஜ் நீ யாருமே தராத ரேட்டுக்கு உங்களுக்கு தரேன். எங்கேயுமே கிடைக்காது. ஏன் ஷோரூம்ல கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. தயார் பண்றாங்களா அங்க கூட அந்த ரேட்டுக்கு தராத ரேட்டுக்கு நான் தரேன். சில பேர் டென்ட் பீஸை கொண்டு வந்து அப்படிப்பாங்க. நீங்க முன்னாடி வாங்க, ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணுங்க பாருங்க, ஓபன் பண்ணி ஃபுல்லா பாருங்க. ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் கூட எடுத்துட்டு போலாம் காசை கொடுத்துட்டு. எங்கேயும் தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு நான் தரேன் ஃப்ரிட்ஜ். நீ எங்கேயுமே ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் எங்க வேணா போய் கேட்டு கூட வாங்க. நானே உங்களுக்கு என் வண்டியை கொடுத்து அனுப்பிச்சு விடுறேன். நீங்க போய் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வாங்க. என்ன இதெல்லாம் 265 லிட்டருண்ணே, 265 லிட்டருண்ணே உங்களுக்கு 21 ரூபாய்க்கு தரேன். 21,000 ரூபானே டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்னா 265 லிட்டரு. நீங்க எங்கேயாவது கிடைக்குமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லுங்க. நம்ம எல்லாமே இருக்கு அண்ணா. 173 லிட்டர்ல இருந்து 350 லிட்டர் வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட. நீங்க எப்போ வந்தா ஸ்டாக் இருக்காங்க, ஸ்டாக் ஃபுல்லா வச்சிருக்கேன். ஸ்டாக்கை பாத்துங்க, ஸ்டாக் ஃபுல்லா இருக்கும். இங்க இருக்கு, மாடியில இருக்கு, எல்லாமே இருக்கு ஸ்டாக். நீங்க எப்போ வந்தா எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல கூட அந்த ரேட்டு தர முடியாது. எங்கேயுமே கிடைக்காது இந்த ரேட்டு. நீங்க வேணா செக் பண்ணா பண்ணிப்பாங்க, இதை போட்டு செக் பண்ணிப்பாங்க. இந்தாங்க நான் உங்க கண் முன்னாடியே போட்டிருக்கேன், அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. எங்கேயுமே கிடைக்காது இந்த ரேட்டு. என்ன ரேட்டு பாருங்க, 32,000 ரூபா போட்டிருக்கேன். 32,000. எல்லா ஸ்பெசிஃபிக்கும் இருக்குண்ணே. உங்களுக்கு கூலர் இருக்குண்ணே, எல்லாமே இருக்கு. நீங்க ஐஸ் கியூப் போட்டு இது எல்லாமே நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க, ஃபுல்லா பாத்துக்கோங்க. எங்கேயுமே தராத ரேட்னு இது. ஆன்லைன்ல செக் பண்ண பண்ணிட்டு கூட நீங்க வந்து எடுத்துக்கோங்க. வேர்ல்பூல்ல 260 லிட்டரு, 260 லிட்டர் நீங்க ஆன்லைன் போட்டுப்பாங்க, ஆன்லைன்ல போட்டுப்பாங்க என்ன ரேட்டுக்கு அதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு கூட நீங்க வந்து கேளுங்க. நீங்க செக் பண்ணுங்க. ஒண்ணுக்கு 10 கடை ஏறி இறங்குங்க. இறங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு தரேன். என்ன ரேட் நான் சொல்லியிருக்கேன்னு பாருங்க. நான் 21,500 சொல்லியிருக்கேன். அங்க இப்ப ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பண்ணுச்சு? 32,999 ரூபா பண்ணுச்சு. நான் எவ்வளவு தரேன்? அப்படியே நீங்க எந்த கலர் வேணுமோ அந்த கலர் பார்த்து எடுத்துக்கலாம், வாங்க எடுத்துக்குவோம். அண்ணே நீங்க வேர்ல்பூல் கம்பெனில அவங்களே அவங்க அந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்கண்ணே. அதை விட நான் கம்மியா தரேன். 11,500 ரூபா ஸ்டார்ட் நம்மள்ட்ட. 11,500 ஸ்டார்ட். எல்லாம் கம்பெனி வாரண்டி தானே. நீங்க கிளைம் பண்ணிக்கலாம், எங்க வேணா கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? 11,500 ரூபா வந்து நம்மளுக்கு ஏகப்பட்ட இருக்கு. நீங்க போய் ஆன்லைன்ல செக் பண்ணுங்க. இங்க வாங்க, இந்த மாடலை போடுங்க, போட்டு ஆன்லைன் செக் பண்ண. நான் சொல்றதை விட கம்மியா இருந்துச்சுன்னா ஃப்ரீயா தரேன். நான் சொல்றதை விட கம்மியா இருந்தா உங்களுக்கு ஃப்ரீயா தரேன். இந்த ஃப்ரிட்ஜை நீங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடலாம். சரிங்களாண்ணே? ஃப்ரீயா தரேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஆன்லைன்ல போட்டு பாருங்க. நான் இந்த மாடல் உங்களுக்கு ஃப்ரீயா கம்மியா இருந்துச்சுன்னா நான் ஃப்ரீயா தரேன். நான் சொல்ற விலையை விட கம்மியா இருந்தா உங்களுக்கு ஃப்ரீயா தரேன். வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. டோர் டெலிவரி பண்றேன். வீட்டுக்கு கொண்டு வந்து நானே இறக்கி விடுறேன். சரிங்களாண்ணே? ஓகேண்ணே. இது 11,500ல இருந்து நம்மள்ட்ட இருக்குண்ணே. 11,500 ஸ்டாக் இருக்கு. வேர்ல்பூல் கம்பெனி வாரண்டி தான் எல்லாமே இருக்கு. மல்டிபிள் இது இல்லாம ஏசி இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, நம்மள்ட்ட எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். எப்ப வேணா வாங்க. ஏர் கூலர் இருக்கு, எல்லாமே இருக்கு. வாங்க போலாம்.
ஷோரூம்ல விற்கிற அதே ரேட் தான் நம்மள்ட்ட, அதை விட கம்மியா தான் தரேன் உங்களுக்கு. நீங்க போய் கிளைம் பண்ணிப்பாங்க. என்ன வாரண்டியோ அதே வாரண்டி தான் நமக்கு கடையிலே உண்டு. 10 வருஷம்னா 10 வருஷம் வாரண்டி உண்டுன்னா எல்லாமே உண்டு. நீங்க பார்த்து எடுத்து போலாம். வேர்ல்பூல் கம்பெனி. நீங்க நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து வெறும் 11,500 ரூபாயில இருந்து ஸ்டார்ட். 11,500 வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட். நீங்க எப்ப வேணாலும் எத்தனை ஸ்டாக் வேணாலும் எவ்வளவு வேணா எடுத்து போலாம். 30 பீஸ் வேணுமா, 40 பீஸ் வேணுமா, எவ்வளவு வேணா எடுத்து போலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் மிக்சி, கிரைண்டர், லோட்டோ எல்லா பொருளும் இருக்கு. இப்ப கல்யாண சீரி கொடுத்தா கூட நம்மளுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா பொருளும் இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே 2 பர்னர் இருக்கு, 3 பர்னர் இருக்கு, நீங்க கிரீன் ஷெஃப் மிக்சி இருக்கு, இது இருக்கு. ஹோம் தேட்டர்னா கம்மியான ரேட் தரேன். 4.1 இருக்கு, 2.1 இருக்கு. ஜெப்ரானிக்ஸ்லாம் எடுத்தீங்கன்னா 4.1 2600 ரூபாய்க்கு தரேன். 4.1 2600 ரூபாய்க்கு தரேன். 5.1 எடுத்தீங்கன்னா 2950 ரூபாய்க்கு தரேன். எங்கேயுமே நீங்க கம்பெனி பண்ண ஏதாவது ப்ராப்ளம்னா நீங்க சர்வீஸ் சென்டருக்கே எடுத்து போகலாம். இங்கே தான் கொண்டு வா. இல்ல அன்பிராண்ட் மல்டி சொன்னா இருந்தா 1950 ரூபாய்க்கு தரேன். 1950 ரூபாய்க்கு மல்டி சொல்லி தரேன். மிக்சி இருக்குண்ணே நம்மள்ட்ட, கிரைண்டர் இருக்கு, மிக்சி இருக்கு. கிரைண்டர்னா கிரீன் ஷெஃப்னா வாரண்டியோட ஏதாவது ப்ராப்ளம்னா வீட்டுக்கே வந்து பார்ப்பாங்க. வாரண்டியோட எல்லாமே ரேட் கம்மி, சீப் அண்ட் ரேட்ல தரேன் உங்களுக்கு. எல்லாமே சீப் அண்ட் ரேட் ஹோல்சேல் ரேட் தான் சொல்றேன். அப்படியே இங்க வாங்க, மிக்சி எல்லாத்தையும் காமிக்க. குக்கர் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு. வந்துட்டேன். பாத்தீங்களா, ஏர்கூலர் மட்டுமே கடையா வச்சிருக்கேன் நானு. எங்கேயுமே கிடையாது. நீங்க அப்படியே சுத்தி பாருங்க, ஒரு ரவுண்டு சுத்துங்க, ஃபுல்லா ஏர்கூலர் தான் வச்சிருக்கேன். ஃபுல்லா பாருங்க, எல்லாம் ஏர்கூலர் தான், ஏர்கூலர் தான். நீங்க சுத்துறதுக்கே கொஞ்சம் உங்களுக்கு கால் வலிக்கும், கண்ணு சுத்தும், தலை வலிக்கும். எதுவுமே இல்லை, ஃபுல்லா ஏர்கூலர். யாருமே தரா ரேட்டுக்கு தரேன். நம்மள்ட்ட 12 லிட்டர்ல இருந்து 65 லிட்டர் வரைக்கும் வச்சிருக்கேன். யாருமே தரா ரேட்டுக்கு தரேன். இப்பயே சொல்றேன், அடிச்சு சொல்றேன், யாரும் தரா ரேட்டுக்கு தரேன் உங்களுக்கு. சரிங்களா? 12 லிட்டர்ல இருந்து 65 லிட்டர் வரைக்கும் வாரண்டி, மோட்டர் வாரண்டியோட தரேன் உங்களுக்கு. ஏர்கூலர் சூப்பரா இருக்கும். இந்த ஏர்கூலர் நீங்க வாங்கி நீங்க பாத்துட்டு கூட சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குளு குளு குளுன்னு வெயில இருக்க மக்களுக்கு எல்லாம் குளு குளு குளுன்னு ஆஃபர் தரேன், கம்மியான ரேட்ல தரேன். யாரும் இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. நீங்க கேட்டு வாங்கிட்டு போங்க. எல்லா ஊரும் கொரியர் உண்டு, தமிழ்நாடு முழுவதும் கொரியர் உண்டு. ஆனா என்ன கொரியர் உண்டு, நான் எங்க அமௌண்ட் எங்க நம்பர் எந்த நம்பரோ அந்த அமௌண்ட்டுக்கு மட்டும் கால் பண்ணி அமௌண்ட் போட்டு விடுங்க. வேற நம்பருக்கு போட்டு விடாங்க. ஏன்னா சில இடத்துல ஃப்ராடு நடக்குது, எங்க பேரை சொல்லி வேற இடத்துல பணம் வாங்கிக்கிறாங்க. அப்படின்னா கிடையாது. எங்க நம்பர் போட்டுங்க, டீட்டெயிலா கேட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்க ப்ரொபோசல் கொரியர் அனுப்பிச்சிருவோம். நீங்க வீட்டுக்கு வரப்ப அன்பாக்ஸ் பண்றப்ப ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. வீடியோல எதுவும் டேமேஜ் இருந்தா நாங்க பொறுப்பு. நம்மகிட்ட ஏர்கூலர் மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜ் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு. ஃப்ரிட்ஜ் தமிழ்நாட்டிலயா ஏன் இந்த உலகத்துல யாரும் தரா ரேட்டுக்கு நான் தரேன். ஃப்ரிட்ஜ் யாரும் தரா ரேட்டுக்கு தரேன். அந்த ரேட்டுக்கு வெளியில இங்க வாங்கி காமிச்சீங்கன்னா நான் என் சட்டையை கழட்டின்னு நடந்து போறேனே. சரிங்களாண்ணே? சட்டையை கழட்டின்னு ஒட்ட மேல நடந்து போறேன். நான் கொடுக்குற ரேட்டு யாராவது கொடுத்துட்டாங்கன்னா ஒட்ட மேல நடந்து போறேனே. இது பந்தய சவாலோட சொல்றேன். யாரு தரா சொன்னல, ஃப்ரிட்ஜ் தரேன்னு தரேன். இங்க வாங்க, டபுள் டோர், டபுள் டோர்னானே உங்களுக்கு டபுள் டோர் 3 ஸ்டார் எவ்வளவு வெறும் 18,500 தரேன் உங்களுக்கு. வெறும் 18,000. ஸ்டார் கணக்கு ரேட் அதிகமா இருக்கு. 18,500 இருந்து உங்களுக்கு 23,500 வரைக்கும் இருக்கு. இது ஃபுல்லா ஃப்ரிட்ஜ் தானே வச்சிருக்கேன். இது இல்லாம மாடி ஃபுல்லா ஃப்ரிட்ஜ் தான் நம்மளுக்கு எல்லாமே. யாரும் தரா ரேட்டு இப்பயே சொல்றேன், தரேன் தரேன் தரேன். ஃபுல்லா எடுத்துக்கணும், எல்லாமே ஃப்ரிட்ஜ் தானே. 174 லிட்டர்ல இருந்து 260 லிட்டர் வரைக்கும் இருக்குண்ணே.
ஏசி யாருமே தர எங்க சத்யாவாசனுக்கு கூட அந்த ரேட் தர மாட்டாங்க. அதே ரேட்ல தானே நீங்க எடுத்துக்கலாம். எங்க வோல்டாஸ் இருக்கு, சாம்சங் இருக்கு, லாய்டு இருக்கு, ஓஜன் இருக்கு, மிட்சுபிஷி இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாமே கம்மியான ரேட்டு. ஆனா வோல்டாஸ்னா 1.5 டன் உங்களுக்கு 31 ரூபாய்க்கு தரேனே. 31 ரூபாய்க்கு வோல்டாஸ் ஏசி இருக்குண்ணே உங்களுக்கு. அடுத்து சாம்சங் இருக்கு. சாம்சங்னா 33,500, 1.5 டன் 3 ஸ்டார் மாடல் இருக்கு, லாய்டு இருக்கு, எல்லாம் 5 ஸ்டார் இருக்கு, ஏசி இருக்கு, நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. ஏர் கூலர்னா கம்மியான ரேட்டுண்ணே. நம்ம கிட்ட எப்பயுமே ஆஃபர் எடுத்தானே. ஆனா இவங்க நம்ம கஸ்டமர் கிட்டத்தட்ட 7 வருஷமா இருக்காங்க. 7 வருஷம் இப்ப கூட பாருங்க, ஏர் கூலர் வாங்க வந்திருக்காங்க. ஏர் கூலர் வாங்கிட்டு போய் அதே இந்த எப்ப வாங்கிட்டு வந்து இப்ப இவங்க வந்து ஃப்ரெண்டை கூட்டிட்டு வராப்ல. ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து ஏர் கூலர் எப்படி இருக்காங்க, இந்த ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 7 வருஷமா இவங்க ஹாப்பி கஸ்டமர் தான். என்ன டவுட் இவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க, எப்படி சொல்றாங்க பாருங்க. ஆனா எப்படி இருக்கு? எப்ப இருந்தா நம்மள்ட்ட பொருள் வாங்கிட்டீங்க நீங்க?
7 வருஷம்.
7 வருஷம். எப்படி இருக்கு எல்லா பொருளும்?
நல்லா தான் இருக்கு.
இவங்க சொல்லி இவங்க ரெஃபர் பண்ணி இவங்க ரெண்டாவது டைம் வராப்ல, எப்படி இருக்குன்னு கேளுங்க. எப்படி இருந்துச்சு உங்க பொருள்?
நான் அவர்கிட்ட தான் எடுத்து இப்போ ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கேன். பொருள் நீட்டாக இருக்குது. வாரண்டிலேருந்து எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. பொருள் நீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த இதுனாலும் நம்ம சப்போர்ட்டுக்கு நான் அங்கே இங்கேருந்து கால் பண்ணி சொன்னாலும் நீட்டாக நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டு வயசாக பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த கம்பேர் பண்ணுற பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே மரியம் என்டர்பிரைஸ் பெஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வெளியே எங்கே வேணால் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இங்கே பார்க்க வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நம்ம டவுன் பண்ணி நீட்டாக பண்ணி தராங்க. எந்த ஒரு இதனாலும் அவங்க ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.